காரப்பல்ல காட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவங்க இப்போ எப்படி ஜாக்கெட் வெட்டுறாங்கன்னு பாருங்கள். இது இன்னும் ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ 1.5 இன்ச்சு ஒரு ஸ்கேல் அளவுக்கு ஒரு கோடு போடுறாங்க.
ஆமாம், பேசுங்க பேசுங்க.
இப்போ வந்து ப்ளவுஸை வந்து கரெக்டாக அந்த கோட்டை அளவுக்கு வச்சு சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கோங்க. கழுத்துக்கு மேலே கூட்டி வைக்கணுமால?
மேலெல்லாம் கூட்ட வேணாம்,
கூட்ட தேவையில்லை,
இந்த அளவுக்கு வச்சாலே போதும்.
இருக்கிற அளவே வச்சுருக்கிற. அப்போ தையலுக்கு
தையலுக்கு எதுக்கு வேணாம்.
இது வந்து ஷோல்டர், சின்ன ஷோல்டர்
சின்ன சொல்கிறதில்ல, 2.5 இன்ச்சு தான் கழுத்து.
2.5 இன்ச்சு. கழுத்து
ஏஹா சோல்ட்ரு தான்.
கழுத்து 2.5 இன்ச்சு. அடுத்து ஷோல்டர்
தையலுக்கு இந்த பக்கம் அரை இன்ச்சு,
இருக்கிற அளவை விட அரை இன்ச்சு,
இந்த பக்கம் மேலே அரை இன்ச்சு.
மேலே அரை இன்ச்சு தையலுக்கு. ஆம்கோல் இது ஒரு கணக்கே இல்லாமல் கோடு போட்டிருக்கே, எப்படி?
இதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு, இது ஒரு 3 இன்ச்சு சொல்லிடுங்க நீங்கள்.
எது 3 இன்ச்சு?
ஏக்கா இங்கே ஒரு அரை இன்ச்சுக்கா, இதுலேருந்து 3 இன்ச்சு எடுத்துக்கிற சுருக்கம்.
இங்கேருந்து 3 இன்ச்சா?
ஆமாம், தையலுக்கு
தையலுக்கு 3 இன்ச்சு வைப்பியா?
நீங்கள் எவ்வளோ வைப்பீங்க?
நாங்கள் 1.5 தான் வைப்போம்.
1.5 எப்படிக்கா பத்து?
நாங்கள் 1.5 தான் வைப்போம்.
1.5 பத்தாது. நம்ம அடித்து வரையில லைட்டாக தையலுக்கு போக மிச்சந்தே இவ்வளோதே. ஒரு இன்ச்சு கூட அதிகந்தே வெட்டுறது.
சரி, உன்னோட மெத்தடு.
ஆமாம், நீங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குற மெத்தேடு.
ஆ போடு. இங்கே இங்கே நிறையா இருக்கே.
ஏக்கா இந்த அளவுக்கு வந்துருங்கக்கா.
ஆ
இதெல்லாம் நிறையா இல்லை, இப்போ கோடு உடையில வந்துடும்.
சரி
இப்போ நம்ம அதை ஆஃப் பண்ணுங்க. நான் சொல்கிற மாதிரி நான் சொல்லவா, நீ சொல்கிறீங்களாக்கா?
சொல்லு.
சட்னி வேணுமா?
சட்டினெல்லாம் வேணாம். நம்ம குடிச்சதுலேருந்து 3 இன்ச்சு எடுத்துருக்கோமாங்க்கா.
ம்
3 இன்ச்சு. இப்போ இப்படி கிராஸாக தான் வரும். ஏன்னா இங்கே வந்து நம்ம 2.5 எடுத்துருக்கோம், இது வந்து 3, அதனால 3 இன்ச்சு.
ம் ம்
சரிங்களா?
இந்த 3 இன்ச்சு இருக்கிறது வந்து கொஞ்சம் ப்ராடாக வரும், கழுத்து அகலமாக வரும்.
ஆமாம், நமக்கு வந்து அகலமாக வரும்.
ம்
மேலே இங்கே அரைஞ்சி விட்டுருக்கோம்ல, அதுலேருந்து குறிச்சிக்கோங்க. நீங்கள் கூட குறையா வருதுன்னீங்களா, இப்போ பாருங்கள் கரெக்டாக வரும். இங்கே கூட வருதுன்னீங்களக்கா, இப்போ கரெக்டாக வருதா?
ம்
கோடு போடையில நமக்கு கரெக்டாக வந்துடும். சரிங்களா? இது வந்து நமக்கு வந்து 1.5 இன்ச்சு அக்குளு, 1.5 டேப் வச்சு காட்டினா தானே தெரியும். நம்ம வாட்டுக்கு நம்ம 1.5ன்னா 1.5 இன்ச்சு. இங்கே வளைவு தேவையில்லை நமக்கு.
கரெக்டாக வரணும், ஊசியாக இருக்கக்கூடாதுங்கக்கா. இந்த இடம் வந்து நமக்கு வந்து ஊசியாக இருக்கக்கூடாது.
ம்.
இந்த இடம் மொதல் ஊசியாக இருந்துச்சு, இப்போ ஊசியெல்லாம் பார்த்தீங்களா சரிசமாக வைக்கணும்.
ம்.
இங்கே வந்து 1 இஞ்சி, 1 இஞ்சி என்னங்க்கா,
ம்.
1 இஞ்சி வளைவாக வரணும். நல்லா கரெக்டாக வளைவாக இது கொண்டு வந்து இந்த கோட்டோட முடிச்சிடணும். முடிச்சுட்டு இப்போ வந்து நமக்கு வந்து இந்த சைடு அகலம் வேணும்ல, இங்கே கீழே மட்டும்தான் நமக்கு அகலம் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
தோள்பட்டையில் அகலம் வேணும்ல, அந்த அகலத்துக்கு ஒரு 1/4 இஞ்சி உள்ள
உள்ள குடி, வெளியில் குடி.
உள்ள கூடிங்கக்கா இங்கே வந்துடணும்.
ஆ, உள்ள உள்ள. ம்.
இந்த கோட்டோடையே வந்துடணும்.
ம்.
ஆ நாச்சு போட்டுக்கோங்க. பாட்டியிருக்கா கை
ம். இப்போ கை வந்து நாலாக மடிச்சு
நாலாக மடித்து மேல் ஓப்பன் நமக்கு கீழே, க்ளோஸு நமக்கு மேலே.
ஆ. ம்.
இது வந்து நம்ம வந்து வெட்டுறது
ஓப்பன் வந்து ஆப்போசிட் இருக்கணும் நமக்கு. ஆப்போசிட்டில் நம்ம பக்கம் இருந்து அப்படியே திரும்பி இருக்கணும். ம். கை எத்தனை வைக்கிற?
9 இன்ச்சு வைக்கிறேங்க்கா.
9. ம்.
கை 9 இன்ச்சு.
இது வந்து குட்டை கை.
இதுக்கு அரை இன்ச்சு, இங்கே அக்கில் அரை இன்ச்சு.
ம்.
சிசு நல்லா பார்த்துக்கோ. இப்போ சிசர் காணாமல். அடுத்து முன்பக்கம்.
இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸ், முன்பக்கம், பின்பக்கம் ஜாக்கெட் அப்படியே வச்சு எடுக்கிற.
ஆமாம், முன்பக்கம் அளவு அப்படியே போட்டு பின்னாடி குறிச்சிக்க வேண்டியது.
ம்.
நம்ம கொக்கியோட பகுதி வைக்கிறோம் என்னங்க்கா?
கொக்கியோட பகுதி.
ஆமாம், வச்சு நம்மளோட இது இறக்கம், நம்ம குக்கியோட அளவு, கழுத்து இறக்கம், கழுத்து இறக்கம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நேராக குறிச்சிக்கிட்டு இந்த கோடுவை கொண்டு வந்து ஒன்றா ஜாயின் பண்ணி விட்டுறணும்.
ம். அப்போ தையலுக்கு?
ம், இல்லை, கண்ணு மேலே தானே எடுக்கணும்.
தையலுக்கு? ஆ.
அதே இதுதான், கீழே அகலம் வேணும்னா அந்த 2.5 இன்ச்சு, அகலம் வேணாட்டி 3, அகலம் வேணும்னா 3, அகலம் வேணாட்டின்னா 2.5.
ம். அகலம் வேணாம். 2.5. ஆ.
நம்மளுக்கு அகலம் வேணும், அதனால 3.
உனக்கு உன் அளவுக்கு இப்போ எடுத்துக்கிட்டு இருக்க, அகலம் வேணும்.
ம், நீங்கள் எவ்வளோ போடுவீங்க?
நான் 2.5 தான் வைப்பேன்.
அகலமாவா இருக்கு?
ஆ, எனக்கு எப்பயுமே 2.5 தான்.
3. அதே 1 இன்ச்சு, 1 இன்ச்சு இருக்கா? நான் உங்களுக்கு தெரியும்ல.
1 இஞ்சி.
அதே மாதிரி தான்க்கா. இந்த முன்னாடி அகலம் வேணும்னா இப்போ பாருங்க, இப்போ மடித்து, ஆமாம், மடித்து நம்ம குறிச்சிருக்கிறதுக்கு நேரம் கீழே இந்த பட்டி தையலுக்கு கீழே 1 இன்ச்சு.
ம். கொக்கி மடிச்சு வைக்கணுமா? ஆ. கீழே 1 இஞ்சி. ஆ.
ஆமாம், நம்ம இந்த இங்கே பிடிக்கிறோம்லக்கா, அதுக்கெல்லாம் சேர்த்து இங்கே 1/2 இன்ச்சு
ஆ ஆ. ம்.
முன் கிராஸு முன்னும் சொல்கிறேன் பிடிச்சி. இப்போ அக்குலையும்.
இந்த கோடு கரெக்டாக எடுக்கிற.
ஆமாக்கா, குடையும்ல நம்ம.
இல்லை, இங்கேயும் அதே மாதிரி தான் எடுத்த சோல்டு இருக்கும். அப்போ அங்கே தையலுக்கு?
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கும் பாருங்க.
ஆ.
ஆமாம், நம்ம தான் அரைஞ்சி விட்டுருக்கோம்ல.
ஏற்கனவே விட்டதுனால.
ஆ, நம்ம அரைஞ்சி இதில் விட்டுட்டோம்லக்கா, இதில் அரைஞ்சி விட்டுருக்கோம்ல, அதான் அந்த அளவு நம்ம அரைஞ்சி விட்டதுனால நமக்கு அது தேவையில்லை, இதுக்கு தேவையில்லை அரைஞ்சி.
ம். சரி சரி. அதனால். ஆ. சரி.
எல்லாமே நம்ம வந்து அப்படியே தானே போட்டு எடுக்கிறோம், அரைஞ்சி தேவையில்லையில.
ஆ. இப்போ இங்கே என்ன அளவு வச்சு எடுத்த?
இங்கே இந்த இறக்கி வருதுலங்க்கா, சும்மா ஒரு கால் இஞ்சி மட்டும் ஏற்றிக்குங்க.
ஆமாம்.
நமக்கு வந்து இங்கே கால் இஞ்சி பிடிப்போம்.
ஆ.
முன்னாடி கிராஸுக்கு கால் இஞ்சி பிடிப்போம்.
ம்.
அப்போ தையலுக்கு அரை இஞ்சி சரியா போச்சா?
ம்.
முக்கால் இஞ்சி. அது முதல்ல எடுக்கையில் ஒரு இஞ்சி எடுத்துட்டு இங்கே வரையில இந்த மாதிரி கிராஸாக வரணும்ல நமக்கு.
ம். அந்த கிராஸை தான் இந்த இடத்துல எப்படி இப்படி இறக்கி ஏற்றி வரையில இங்கே எத்தனை எடுப்பேன்னு கேட்குறேன்.
எது எந்த இடத்துல?
எப்படி இறக்குவேன்னு கேட்குறேன். ஆ சொல்லு. இங்கேருந்து.
இங்கேருந்து 2.5, திரும்பி நம்ம 2.5, அப்போ நடுவில் வந்துடுதா?
ஆ. சரி. ஆ.
2.5 சரி பாதி 1.25 நடுவில் வந்துருமா?
ம்.
அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
சரி சரி.
இப்போ வெட்டுறோம். கோடு போடணுமா அவங்களுக்கு? அரைஞ்சி தெரியணும்ல உடையிறது.
ஆமாம் ஆமாம்.
அரைஞ்சி உடஞ்சி வெட்டணும்.
ம்.
ரெண்டாவது கோட்டில் வெட்டணும். மொதல் கோட்டை விட்டுட்டு ரெண்டாவது கோட்டில் வெட்டணும்.
ம்.
உடஞ்சி வெட்டுறோம்லங்க, அதுக்கு முன்பக்கம், பின்பக்கம், கை,
ஆ. கை. ஆ சொல்லு.
பட்டியோட அளவு 7 இருக்கா?
ஆ.
7லேருந்து ஒரு 3 7, ஆமாம் 7 இருக்குது. 7லேருந்து ஒரு 3 இன்ச்சு கூட கூட்டி வைக்க சொல்லுங்கள்.
ம்.
2.5னா ஏன்னா அவங்க மொத மொத பார்க்குறதுனால தெரியாதுல்ல, தைச்சா அப்புறம் துணி பத்தாமல் போயிரும்ல.
ம். ம்.
அதனால் 7லேருந்து நம்ம 2.5 தான் வைப்போம்.
ம்.
உங்களுக்கு புரியணும்னு அந்த இது தைக்கையெல்லாம் பத்தாமல் போயிட்டால் என்ன செய்யறது? அதனால் 3 இன்ச்சு கூட வைக்க சொல்லுங்கள்.
ம்.
எல்லாமே 3 இன்ச்சுக்கா. சைடு அங்கே இதுக்கு வந்து புதுசாக பழகிறவங்களுக்கு 3 இன்ச்சு.
புதுசாக பழகுறவங்க.
இப்போ இந்த பட்டியை உயரம் அளக்கணும். எனக்கு வந்து 2.75 இருக்குது.
ம். அதாவது கொக்கி சைடு இருந்து.
2, ஆமாம் கொக்கி சைடு தான் அளக்கணும் எல்லாமே.
ஆ.
2.75 இருக்குது. இதிலிருந்து அரை இன்ச்சு மட்டும் கூட்ட சொல்லுங்கள்.
ம். கூட்ட சொல்லுங்களேன், கூட்டுங்க.
கூட்டுங்க.
ம்.
கூட்டுங்க. 2.75லேருந்து ஒரு அரை இன்ச்சு கூட்டி நடுவில் ஆமாம் 3.25 நடுவில் வந்து அதே 2.75 வந்துடணும்.
3. ஆ 3.25. ம்.
நடுவில் கொண்டு வரோம்ல, அப்போ 2.75 நடுவில் மட்டும் 2.75, திரும்பி இங்கே வந்து 3.25.
ம். ம்.
அவங்க பட்டி உயரம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு கூட்ட சொல்லணும், கூட்டணும். பட்டியை மட்டும் நல்லா அளந்துக்கணும், அவ்வளோதான். போடுங்க வீடியோ போடுங்க. கை சி மூணாவது முன்பக்கம், நாலாவது பட்டி.
இப்போ வந்து கட் பண்ணியாச்சு, பின்பக்கம் கட் பண்ணியாச்சு. அடுத்தது முன்பக்கம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. கரெக்டாக வந்துச்சா? இப்போ பட்டி
அப்படிதான்.
சரியா வந்துச்சா? கை ஓகே. நீ அடுத்தது இது லைனிங் கிளாத்து, நீ அடுத்து மெயின் கிளாத் வெட்ட போகிறோம்.